ஹாய் உறவுகளே, பொதுவாக விபத்து என்பது எதிர்பாராத விதமாக ஏற்படும். அதிலும் குறிப்பாக தீ விபத்து, வெள்ள அபாயம், கரண்ட் ஷாக் இவையெல்லாம் நாம் எதிர்பாராத ஒரு சூழ்நிலையிலே ஏற்படுகின்றது. இதிலிருந்து நம்மை எப்படி பாதுகாத்து கொள்வது, அதாவது முதலுதவி மூலம் பாதுகாத்து கொள்வது என்பது பற்றி Pattukkottai தீயணைப்பு நிலைய உயர் அதிகாரி திரு செல்வம் அவர்கள் அவர்களுடைய தீயணைப்பு வீரர்களுடன் ஒரு Demo மூலம் Pattukkottai பிரில்லியன்ட் CBSE பள்ளியில் விளக்கி கூறினார்கள். அந்த ஒரு Demo முழு விளக்கம் பலருக்கு மிகவும் உபயோகமானதாக இருக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள்.
ஸ்கூல்ல வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு பக்கம் ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கும்போது ஒரு எலக்ட்ரிக் ஷாக் அடிக்குது. நீங்க போய் மெயின் ஆஃப் பண்ண போவீங்களா, உடனே காப்பாத்துவீங்களா? எப்படி கட்டை எடுத்து கையில் அடிக்கிறது அப்படித்தானே? அதெல்லாம் செய்யாம இருக்கிறதுக்கு நாங்க ஒரு சின்ன ஐடியா சொல்றோம். ரொம்ப ஈஸியா காப்பாத்தலாம். ஒரு எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சு ஒரு உயிர் போறதை எல்லாரும் பாக்குறாங்க அப்படின்னா, நீங்க அந்த இடத்துல இருந்தீங்கன்னா உங்களுடைய உடையே உங்களுக்கு முதல் உதவி செய்யும். நீங்க உடுத்தி இருக்கிற உடையே உங்களை பாதுகாப்பா இருக்கும். யார் எர்த்து அடிக்குமே, நான் அவனை போய் தொட்டோன்னா நானும் டான்ஸ் ஆடுவேனே, இல்ல நானும் செத்துருவேனே அப்படின்னா ஆகாது. அப்படி ஒருத்தர் செஞ்சு காமிக்கிறாங்க பாருங்க. இது வந்து சுவிட்ச் போர்டா மனசுல வச்சுக்கோங்க. சில வீட்டுல பெண்கள்லாம் அப்படி செய்வாங்க. இந்த பக்கம் வேகமா கூட்டுவாங்க, தண்ணியை போடுவாங்க, இந்த பக்கம் கையில சுவிட்ச் எப்படி வைப்பாங்க. உடனே என்ன ஆயிடும், எர்த்து அடிச்சு டான்ஸ் ஆடும். நீ வை, இங்க பாருங்க, எங்க ஸ்டூடெண்ட் என்ன பண்றாருன்னா எர்த்து கையில வைக்கிறாரு, பிளக்க போடுறாரு, போடுப்பா, முடிஞ்சிருச்சு. இப்ப அவரு ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க, மெயின் கீழே இருக்கு, ரெண்டாம் மாடிக்கு போவீங்களா மூணாம் மாடிக்கு போவீங்களா? ஓடுற வரைக்கும் அவர் வர்றதுக்குள்ள அவர் என்ன ஆயிடுவாரு, இறந்துருவாரு. இப்ப நீங்க இவருக்கு என்ன பண்ணணும்னா, நீங்க உடுத்தி இருக்கிற உடை துப்பட்டா இருக்கலாம், பேண்டா இருக்கலாம், ஜஸ்ட் ஏதாவது பக்கத்துல இருக்கிற ஒரு பெட்ஷீட்டா இருக்கலாம், ஒரு வேஷ்டியா இருக்கலாம். உடனே அதை எடுத்து ஒரு சுத்து போடு, ஆக்ஷன். இத போட்டோம்னா இப்ப இதுல கரண்ட் ஷாக் ஆகாது. இத பொறுமையா நீங்க என்ன பண்ணலாம், இறுக்கி பிடிச்சு அவரை ஜம்ப் பண்ணி இழுத்தா போதும், இழுத்துருப்பான். இது ரொம்ப ஈஸியான ஒரு ஐடியா. இதை விட்டுட்டு நான் போய் அவரை பிடிக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க விட்டீங்கன்னா, இந்த ஜம்ப் பண்ணும்போது இங்க இருக்கிற உங்களுடைய எர்த் கனெக்ஷன் இருக்குது இல்லையா, உங்களோட காலில் நீங்க ஜம்ப் பண்ணும்போது எர்த் கனெக்ஷன் கீழே கிடைக்காது. ஆட்டோமேட்டிக்கா அவரை நீங்க ஈஸியா காப்பாத்தலாம். கரெக்டா? இனிமே கட்டையெல்லாம் எடுத்து அடிக்க கூடாது. அடுத்தது இடி மின்னல் இருக்கு, இதே மாதிரி கனெக்ஷன் தான். இப்ப எல்லாருமே செல்போனை பையில வச்சிருப்பாங்க. மழை நல்லா வரப்போது, இடி மின்னல் இருந்தா கூட நீங்க உயரமான இடத்துக்கு எல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, நாம செல்லுல இருந்து நெட் ஆஃப் பண்ணாம இருப்போம்.
ஹை வோல்ட் மின்சாரம் குறுக்கு பாய்ச்சல் தான் அந்த மின்னல் வேகமாக அடிக்கிற போது இப்ப ஏன் அதிகமா அதுல இழப்பீடு வருது அப்படின்னு சொன்னா, எல்லா இடமும் டவர் வந்துருச்சு, விஞ்ஞானம் எல்லா இடத்துலயும் நெட் கனெக்ஷன் இருக்கிறதுனால ஈஸியா என்ன ஆகுது, மேல இருக்கிற அந்த எர்த்து கீழே வருது. நீங்க எல்லாம் விஞ்ஞானிகள் எல்லாம் இப்ப இதுல இருக்கிறாங்க, உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க அந்த போஸ்ட்ல உள்ளவங்க எல்லாம். அதுக்காக சொல்றேன். அப்ப நீங்க என்ன பண்ணணும், செல்ல நெட் ஆஃப் பண்ணணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, உயரமான பில்டிங்கை வந்து நீங்க வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸ் தான் உங்களுக்கு பெஸ்ட். அப்படியும் மீறி உங்களுக்கு அதிக மின்னல் அடிக்குது, எங்க ஒதுங்க முடியல அப்படின்னா நீங்க ஈஸியான ஒரு வேலை, நீங்க நிக்கிற பொசிஷனை கரெக்டா நிக்காம ஒரு கால் குதிகால் விட்டு அடுத்த காலை விட்டுட்டு பேசாம இப்படியே கீழே உட்கார்ந்துட்டீங்க அப்படின்னா ஹை வோல்ட் மின்சாரம் நம்ம மேல படும்போது கீழே இருக்கிற எர்த்து கிடைக்காம ஈஸியா பொழைச்சிக்கலாம். புரியுதா இப்போ? ஏன்னா ரெண்டு காலம் இருந்துச்சுன்னா வர்ற மின்சாரத்தை வாங்கி நம்ம பாடியில வரும்போது கருத்து போய் விழுவாங்க. சினிமாவில பாத்திருக்கீங்களா? மின்சாரம் பட்டா அதுவும் ஒரு மின்சாரம் தான். இப்போ ரெண்டு ஆக்ஷன் தெரியுதா? மூணாவது, நம்ம டூர் போறோம். இதுல எல்லாருக்கும் நீச்சல் தெரியுமானா தெரியாது. வருங்காலத்துல மழை நல்லா பெஞ்சுன்னா, ஒரு 4 நாள் பெஞ்சு 5 நாள் பெஞ்சுனா நிறைய மழை வந்துருச்சுன்னா நம்ம முதல்ல எதை பாதுகாக்கணும்? மூச்சு விடுறதை பாதுகாக்கணும். சார் நான் மாடியில இருக்கேன் அப்படின்னா மாடி 2 நாள் தாங்கும், அதுவும் நேரம் போச்சுன்னா என்ன ஆயிடும், நம்ம எந்த வசதியும் செஞ்சு முடியாம போயிடும். ஒரு நீச்சலில் தெரியாதவர்களும் கூட அல்லது நீந்த தெரியாதவர்கள் தன் சூழலில் முதலில் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு அவங்க என்னென்னலாம் பயன்படுத்தினா ஈஸியா பாதுகாக்கலாங்கிறதுக்கு இந்த பாருங்க, இது நீச்சல் கத்துக்கிறதுக்கு முதல் உதவி. அடுத்தது தன்னை பாதுகாத்து ஏதாவது எமர்ஜென்சில நம்ம ஒன்னா போய் ஒரு டூர் போறோம் விளையாடுறோம் அப்படின்னா இது மாதிரி ஒரு 4 பாட்டில இழுத்து பிடிப்போம். இதை கட்டிக்கிட்டு நீங்க நீச்சல் பழகிறது இப்ப டிவில எல்லாம் பாப்பீங்க. ஈஸியா பழகுனா இது என்ன ஆகும், இப்படியே நேரம் மேல வந்துடும், உங்களை கீழே விடாது. நமக்கு எது முக்கியம்? சுவாசம் விடுவதற்கு மூக்கு மட்டும் முக்கியம் இல்லையா? சுவாசம் மட்டும் விடுறதுக்கு முக்கியம். இப்ப இது மாதிரி பண்ணலாம். அல்லது 2-3 பாட்டில எடுத்து இப்படியே அந்த இடத்துல வச்சு புடிச்சீங்கன்னா போதும். இந்த சின்ன அணைச்சிக்கிட்டு 2-3 பாட்டில எடுத்து தூக்கி போட்டு புடிக்கிறது எதுக்குன்னா, ஒரு கிணத்துக்குள்ள விழுந்துட்டு என்ன கூப்பிடுறதுக்கு முன்னாடி அவங்க கொஞ்ச நேரம் டம்ப் பண்ணி பார்த்துட்டு உள்ள போயிடுவாங்க. நீங்க அந்த இடத்துல இருந்தா அந்த பாட்டில தூக்கி போடலாம், இந்த மாதிரி கேனை தூக்கி போடலாம். அந்த குடம் இருக்கு பாருங்க, அவங்களுக்கு அடியும் படாது. அப்ப இது எல்லாமே இப்படி பிடிச்சீங்க அப்படின்னா வரிசையா பிடிப்பா. இப்போ இந்த குளம் கிணறு தண்ணியில போறாரு நிறைய பேர் நீச்சல் தெரியாம 3 பேர் 4 பேர் வரிசையா போறாங்க இல்லையா? அந்த மாதிரி போக கூடாதுங்கிறதுக்காக தான் மிதந்து வரக்கூடிய ஒரு பொருளை இப்படி நீங்க அணைச்சு பிடிச்சிட்டீங்க அப்படின்னா நான் காப்பாத்துறேன், உனக்கு நான் உயிர், எனக்கு நீ உயிரும்பாங்க. யாரும் கட்டி பிடிச்சா விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா இதுகளை கட்டி பிடிச்சீங்கன்னா என்ன பண்ணலாம், நீங்க எமர்ஜென்சி கிடைக்கிற வரைக்கும் நீங்க போயிட்டே இருக்கலாம். ஏன்னா தன்னுடைய ஆபத்தான நேரத்துல பதட்டம் வரும், தன்னுடைய நினைவு மாறும். ஆனா இது போன்ற நிகழ்வு நீங்க செஞ்சீங்கன்னா தனக்கு கீழே கால் தரைப்படுகிற வரைக்கும் நீங்க எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாம போகணும். ஒரு மரம் கையில கிடைக்கிற வரைக்கும் அந்த தண்ணியில போயிட்டே இருந்தீங்கன்னா, நீச்சல் தெரியலனாலும் போயிட்டே இருந்தீங்கன்னா எது உங்களுக்கு கிடைக்குதோ அந்த இடத்துல அந்த பொருளை தூக்கி போட்டு நீங்க பாதுகாப்பா வரலாம். இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, கோவாவுக்கு டூர் போனவங்க போட்ல போறாங்க. போட்ல போகும்போது அந்த போட்ல எதை வச்சிருப்பாங்கன்னா அந்த life buoy, life jacket, life buoy எல்லா போட்லயும் வச்சிருக்காங்க இல்லையா? 130 பேர்ல 120 பேர் இறந்தாங்க, ஞாபகம் இருக்கா? இப்போ லேட்டஸ்ட் 2 மாசத்துக்கு முன்னாடி நாமளும் நல்லா ஜாலியா சென்னையில போனோம். அப்போ இதை எப்படி பயன்படுத்த தெரியுதுன்னு தெரியாமலேயே உயிரை விட்டாங்க. அந்த போட்டு மூழ்குது. அந்த போட்ல எத்தனையோ இருக்கு, 60க்கு மேல லைஃப் பாய் லைஃப் ஜாக்கெட் இருக்கு. ஒவ்வொருத்தரும் எடுத்திருந்தா கூட 60 பேர் எடுத்திருக்கலாம். அந்த போட்டு கொஞ்சம் கொஞ்சமா தான் மூழ்கினது. நாம டூர் போறோம், நம்ம டூர் போகும்போது இது என்னன்னு தெரியாம ஏதோ ஃபயர் சர்வீஸுக்காக ஒதுக்கி வச்சிருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு அதை விட்டுறாங்க. போர்டு அந்த போட்லயோ இல்ல கப்பல்லையோ மத்த எந்த இடத்துல நீங்க போனீங்கன்னாலும் உங்களுடைய ஃபேஸ் எப்படி எடுத்து மாட்டணுங்கிறதுக்காக தான் இதை இப்படி போய் மாட்டிக்கிறோம். இது என்ன பண்ணும், தன்னை தண்ணிக்குள்ள மூழ்க விடாது. இதையும் நீங்க இறுக்கி லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டீங்க அப்படின்னா இதுக்கு பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவர் ஒருத்தர் கீழே 4 பேர் பிடிக்கலாம். இந்த 4 பேருக்கு பின்னாடி நான் இவரு சோல்ஜரை பிடிச்சேன்னா ஒரே ஒருத்தர் தான் இந்த பிடிச்சிருப்பாரு. இவரை சுத்தி எத்தனை பேர் இருப்பாங்க? 4 பேரு. இவரை சுத்தி இன்னும் 4 பேரு வரலாம். அப்ப ஒரு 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 லைஃப் பாய்க்கு வந்து இதுக்கு பேரு லைஃப் பாய்ன்னு சொல்லுவோம். இந்த லைஃப் பாய்ல 10 பேர் போகலாம். அப்ப 10 இருந்தா 100 பேர் போயிருக்கலாம்ல. அந்த 100 பேரும் தன்னை எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி தண்ணிக்குள்ள முழுகாம இதை பிடிச்சுக்கிட்டு அந்த அலையில போயிட்டே இருந்தாங்கன்னா நாங்க வர்ற வரைக்கும் அவங்க என்ன இருந்திருக்கும், உயிரோட இருந்திருப்பாங்க. இது எதுவுமே தெரியாம கொஞ்ச நேரம் தன்னுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி என்னத்துக்குன்னு தெரியாம அது பாட்டுக்கும் போட்டுக்காக என்னமோ கடனுக்கு வாங்கி கொடுத்தது மாதிரி நினைச்சிட்டு விட்டுட்டாங்க. அது ஒரு பக்கம் மிதந்து போனுச்சு. பிடிச்சதுல ஒருத்தர் 2 பேர் தான் பிழைத்தார்கள். இது ஏன் சொல்றோம் அப்படின்னா, எங்கேயும் எதுவும் நடக்கலாம், நடப்பதற்கு முன்னால் நீங்கள் தெரிந்து கொள்ளும் என்பதற்காகத்தான் இதை உங்களுக்காக நாங்கள் சொல்லி இப்ப போட்டு பாத்தீங்களா, மாதிரி போடுவீங்களா? இதை போடும்போது யார் ஃபர்ஸ்ட் போடுறோமோ பக்கத்துல இருக்கிறவங்களை நோக்கி நீங்க போனீங்கன்னா அவங்க உங்களை அறியாம பிடிப்பாங்க. அப்போ 2 பேரும் சேர்ந்து என்ன பண்ணலாம், நீர் போகின்ற போக்குக்கே போயிட்டே இருக்கலாம். எங்க கிடைக்குதோ அது வரைக்கும் நாம பாதுகாப்பா போகலாம். அடுத்தது இப்போ சொன்ன இல்லையா, A class fire, B class fire, fire ready பண்ண சொன்ன இல்லையா, ஒரு எக்ஸ்டிங்விஷர் வந்து ஒரு பொருளை பிரித்து எடுக்கிறதுக்கு நீங்க ட்ரை பண்றதும், ஒரு பொருளை ஹீட்டை கூலிங் ஆக்கிறதுக்கு ட்ரை பண்றதையும், இன்னொரு பொருளை மூக்குல வச்சு அடிச்சு அணைக்கிறது மாதிரி தலானி வச்சு வேணாம்னு சொன்னா வச்சு அமுக்கணும்னா என்ன போயிடும், மூச்சு நின்று போயிடும். அது மாதிரி காற்றை தடை செய்து தீயை அணைப்பது. புரியுதா? இப்ப என்ன மெத்தட் அடிக்கிறாங்க அப்படின்னா, நீங்க ஒரு தீ எரிகிற போது அது சாதாரணமா தீ இல்லைன்னா எதுவுமே நம்ம பண்ண முடியாது. எல்லாத்துக்குமே தீ தான் முக்கியம். இந்த மாதிரி தீயை நான் சொன்னது 3 விஷயம் சொன்னேன். ஸ்டார்வேஷன், கூலிங், ஸ்மாதரிங், 3 மெத்தடு சொன்னேன். இந்த 3 மெத்தடும் இது போன்ற பொருள் இல்லாத போது அந்த 3 வந்து இது இருந்துச்சுன்னா எப்படி அணைக்கிறதுங்கிறதும், இது இல்லாத போது நீங்க எப்படி அணைக்கணுங்கிறது தான் ஃபர்ஸ்ட் செஞ்சு காமிக்கிறோம். அப்படி பண்ணும்போது இது ஏற்கனவே ஸ்கூல்ல பண்ணுவாங்க. எதுக்காக இதை பண்றோம்னா, நம்ம வீட்டுல எந்த இடத்துல இருந்தாலும் ஸ்டார்டிங்ல ஒரு ஏதாவது ஒரு சணல் கோணி இருக்கலாம், சாக்கு இருக்கும், அல்லது பெட்ஷீட் இருக்கும். அதை ஈரமாக்கிறத கொஞ்சம் நினைச்சுக்கலாம். நினைச்சிட்டு ஃபயர் எக்ஷன் ஆகாம தடுக்கிறது தான் அது முதல் வேலை. அது அடுத்தது அணைக்கிறது. புரியுதா? இப்போ இந்த பாப்பாவுக்கு ஒரு கை தட்டலாம். நீ ரெண்டையும் பிடிங்க. இங்க பாருங்க, காற்றோட திசை மாத்தி நம்ம போய் எதிர்பார்க்க போயிருந்தோம்னா நம்ம மேல இது வரும் இல்லையா? இப்ப எங்கேயுமே எரியும் போது தீ வந்து என்ன ஆகும்னா காற்று ஒரு பக்கம் போகும். அப்ப நம்ம இந்த பக்கம் இருக்கும்போது இங்க பாருங்க, இத சேமா அப்படி வந்து கிட்ட நின்னுக்கலாம். இப்போ போடுவோம். இப்ப இந்த பாப்பா போட்டுருச்சு. இது என்னாச்சுன்னா இந்த இடத்துல என்ன பாப்பா கிடைக்கல, தீ எரியறதுக்கான எரிபொருள் உள்ள இருக்குது, ஹீட்டும் உள்ள இருக்கு, ஆனா என்ன கிடைக்கல? கரெக்ட். அந்த ஆக்சிஜனை தடை செய்யறது தான் முதல் நோக்கம். இப்ப எடுத்துட்டோம் அப்படின்னா தீ அணைஞ்சிருச்சா? இப்ப இந்த தீ அடுத்தது இன்னொன்னு அழிக்க தயாராகாது இல்ல, கரெக்டா? இப்ப இதையே கொளுத்திருப்போம். அது ஈரம் கலந்தது. அதாவது ஈரம் கலக்கிறது எதுக்குன்னா, லூசா இருந்து காய்ச்சல் அதுவும் ஹீட்டா இருந்தா அதுவும் புடிச்சுக்கும். ஈரத்தை நினைச்சிட்டோம்னா அது என்ன பண்ணும், ஆக்சிஜன் உள்ள விடாது. தேங்க்யூமா. இந்த பாப்பா கை தட்டலாம். சொன்னோடனே துணிச்சலா வந்து செஞ்சாங்க இல்லையா? எதுவுமே அனுபவம் தான் பாடம். நீங்க என்னதான் இருந்தாலும் ஒரு தடவை அதை அனுபவிச்சாலும் அதோடைய அனுபவம் என்னன்னு தெரியும். இங்க பாருங்க, நீங்க எல்லாருமே பார்த்தோம் இல்லையா, ஒரு எக்ஸ்டிங்விஷர் இருக்குங்கிறது வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல பிரிக்கிறதோ கூலிங் பண்றதோ ஸ்மாதரிங் பண்றதோ நீங்க இல்லாம இது இருந்துச்சுன்னா இது எப்படி இருக்குன்னா, இந்த இடத்துல கிரீன்ல நல்லா இருக்கான்னு முதல்ல செக் பண்ணணும். அந்த முள்ளு கிரீன்ல இருக்கும்போது நல்ல நிலையில இருக்குன்னு அர்த்தம். ரெண்டு பக்கமும் ரெட் இருக்கும். ரெண்டு ரெட்ல இருந்துச்சுன்னா, ரைட்ல இருந்துச்சுன்னா அது வந்து ஹை பிரஷர்ல இருக்குன்னு அர்த்தம். லெப்டுக்கு வந்துருச்சுன்னா சுத்தமா அதோட டென்சிட்டி இல்லைன்னு அர்த்தம். புரியுதா? இது இருக்க கிரீன்ல இருக்கிற வரைக்கும் குட் கண்டிஷன். ஒரு எமர்ஜென்சி ஃபயர்ல எலக்ட்ரிக்கா இருக்கலாம், சிஸ்டமா இருக்கலாம், எங்கேயுமே வந்து நேரா போய் அடிக்காம ஒரு ஹோல்ட பயன்படுத்தி அதை வந்து அடிக்கிறதுக்கு நீங்க போகணும். அப்படி நீங்க போகும்போது இந்த சேஃப்டி கிளிப்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. இதை நீங்க வேகமா இழுத்தீங்கன்னா வாங்கி போட்டுக்கோங்க. இது உங்களுக்காக இது வந்து போட்டு பின் பண்ணிருக்காங்க. இதை கட் பண்ணிட்டோன்னே இது வெளில வந்துருச்சு. இதுக்கு வந்து சேஃப்டி பின்னு பேரு. சேஃப்டி பின்னு பேரு. எங்க ஒரு ஸ்டூடெண்ட் முன்னாடி வந்தா அப்படி எங்க அந்த பையன் கூப்பிடு. முதல்ல வந்து ரெடியா நிக்கிறான்.
அதான் நிற்கிறேன், இந்த நிற்கிறேன், இந்த நிற்கிறேன்.
இங்க வா. இப்போ அவர் பார்த்துட்டாரு, என் மகன் இல்ல, இவர் பார்த்துட்டாரு. எமர்ஜென்சி உங்க இடத்துல ஒரு இடத்துல ஃபயரு. உடனே இவர் பாக்குறாரு கண்டிஷன் நல்லா இருக்காரு, பிரஷர் கேஜ பார்த்தாரு, சரியாயிடுச்சு. உடனே சேஃப்டி கிளிப்ப உருவினாரு. ரைட்ல ஹேண்ட் பண்றதுக்கு முன்னாடி இந்த டீப் என்ன பண்ணாரு, லேசா அந்த டேங்க்ல தட்டுறாரு. ஏன்னா அதுல குழவி கூடு கட்டிருக்கும். அது என்னைக்கோ ஒரு நாள் எடுக்கும் போது அது உள்ள என்ன இருக்குன்னு யாரும் பார்க்க வேண்டாம். உடனே ஒரே ஒரு தட்டு தட்டிட்டாரு. இப்ப ரைட்ல அவர் ஹேண்ட் பண்ணி தூக்கிட்டாரு. ரைட்ல ரைட்ல புடிச்சிட்டாரு. அடுத்து இந்த டீப்பை கையில புடிச்சுக்கணும். புடிச்சிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, இப்ப தீ இப்படிதான் எரியுது. எரியிற தீ மேல அடிச்சா அது இன்னும் ஸ்ப்ரெட் ஆகும், அடுத்த இடத்துக்கு பிடிக்கும். அப்படி போகக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு எண்டு பாயிண்ட்ல முதல்ல டச் பண்ணணும். டச் பண்ணிட்டு மூவ்மெண்டே இப்படிதான் போகணும். புரியுதா? இப்ப ஒரு அடிப்பாரு பாருங்க. அமுக்கு ரைட் அமுக்கு. விட்டு விட்டு போதும். அணைச்சிட்டாரா? இது தேவையான அளவுக்கு. ஏன் அப்படி போறோம் அப்படின்னா, அந்த முகமும் இந்த ஸ்டெப்பும் ஏன் போறோம்னா, தீ எப்போதும் கீழ் நோக்கி எரியாது, தீ எப்போதும் மேல் நோக்கி தான் எரியும். நம்ம அழகான முகம் தீயில எடுத்த உடனே மேல பற்றக்கூடாதுங்கிறதுக்காக தான் எந்த தீயும் மேல் நோக்கி தான் போகும். அதனால தீ விபத்து காலங்கள்ல ஈஸியா அணைக்கிறது எப்படி உருவாகிறது உங்களுக்கு சொல்லி கொடுத்தோம். இன்னொரு விஷயம், தீ விபத்து ஏற்படுகிற போது தீயினால் இறந்தவர்களை விட எரிகின்ற பொருள் எதுவாக எரிகிறதோ அதிலிருந்து உருவாகக்கூடிய கார்பன் அங்கு இருக்கக்கூடிய ஆக்சிஜனை கார்பன் மோனாக்சைடாக மாற்றி அதை சுவாசம் செய்கிற போது இறப்பவர்களே அதிகம் என்ற காரணத்தினால் நீங்கள் தீ விபத்து ஏற்பட்டு விட்டால் முதலில் நில், படு, உருளு. நில்லு, என்னன்னு கவனி. தீ விபத்து பட்டுடுச்சுன்னா அது கொஞ்ச நேரம் எரியிற வரைக்கும் எரியட்டும், கீழே படுத்துக்க, உன்னுடைய மூக்குல ஈர துணி முடிஞ்சா கட்டிக்க, இல்லைன்னா உங்களுடைய பெட்ரூம் பாத்ரூம் பக்கம் போய் உள்ள போயிட்டு தண்ணியை கொஞ்சம் பெட்ஷீட் நனைச்சு மேல போட்டு குப்பார படுத்துக்குங்க. நாலாவது மாடி இருந்தா கூட எரிகிற போது எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரத்துல வந்து நீ போய் தீய பயந்து போய் சைட்ல எல்லாம் குடிச்சு எல்லாம் விழுந்துடாதீங்க.
ஏன்னா அந்த மாதிரி அடுக்குமாடி குடியிருப்பு நிறைய பேர் வந்து பயந்து விழுந்தவங்க இறந்ததுதான் நிறைய. அப்படி எரிகின்ற தீயில் இன்னைக்கு ரொம்ப ஆபத்தா இருக்கக்கூடிய ஒன்னே ஒண்ணு, ஒன்னு ஃப்ரிட்ஜ், இன்னொன்னு ஏசி. ஏன்னா அதுல ஒரு ஷார்ட் சர்க்கியூட்ல வரும்போது மின் குறுக்கு பாய்ச்சல்ல உடனே புகைதான் வரும். நீங்க ஒரு வாரத்துக்கு வச்சு சமைச்சு சாப்பிடாம அதை வச்சு சாப்பிடுற தீனி இருக்கு இல்லையா, அதை கூலிங் பண்ணி கொடுக்கிறது ஒரு அம்மோனியா கேஸ். இந்த ஷார்ட் சர்க்கியூட்ல உள்ளே இருந்து வெளியில வரும்போது அது முதல்ல அந்த கேஸ் வரும். நீங்க சுவாசம் பண்ணீங்கன்னா நிச்சயமாக ரெண்டு இழுப்புல இறந்துருவாங்க. அதனாலதான் ஏசி இருக்கிறப்பையும் புகை சூழ்ந்த இடங்கள்லையும் முதல்ல ஜன்னலை ஓபன் பண்ணி கீழே படுத்துக்கிட்டீங்கன்னா அரை அடிக்கும் கீழே அட்மாஸ்பியருடைய பவர் சுத்தமான காத்து இருக்கும். அதிலிருந்து நீங்க பாதுகாத்துக்கிறதுக்கு நில் படு உருளு என்பது படுத்தால் கூட ஒருவன் துப்பாக்கியால் சுட்டால் சுட்டவன் ஓரத்தில் நீங்கள் படுத்து விட்டீர்களானால் இறந்தது ஒருவராக இருக்கும், அருகில் இருந்தவர்கள் உயிரோடு இருப்பார்கள். அந்த நோக்கத்தில் இந்த பயிற்சியினை உங்களுக்கு நாங்கள் ஒரு சில விஷயங்களை செஞ்சோம். இப்ப ஒரு சிலிண்டரையே உங்களுக்கு எப்படி அணைக்கிறதுங்கிறத அந்த துணிவோடு நிறைவு செய்ய இருக்கிறோம் என்பதை. அப்படின்னா எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த தீயை விட்டுருங்க. விட்டுட்டு இந்த சிலிண்டரை வந்து ஒரு பக்கம் அடிச்ச பாட்டு பிரஷரா போய் எடுத்துட்டு போறவங்களா இருந்தா துணிச்சலா செய்யலாம். இல்லைன்னா ஒரு கம்பியை மாட்டி வெளியில எடுத்துக்கணும்ட வச்சிடலாம். ஏன்னா இதுல இருக்கிற ஃபியூல் எரியிற வரைக்கும் அது எரிஞ்சிட்டு போயின்னு விட்டுறலாம். ஏன்னா அவ்வளவுதான் நமக்கு லாஸ் வந்து ஒன்லி திரவ வழியில இருக்கிற கேஸ் மட்டும்தான். அதே சமயத்துல லீக்கேஜ்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க செய்ய வேண்டிய முதல் வேலை எப்படின்னா சுவிட்ச் ஆனும் பண்ணக்கூடாது, ஆஃபும் பண்ணக்கூடாது. எந்த சூழ்நிலையும் நீங்க ஆன் பண்றது ஆஃப் பண்றது கிடையாது. வீட்டை விட்டு போனாலும் சரி, வீட்டுக்குள்ள வரும்போதும் அபிஷியல்ல உள்ள நுழையும் போதும் first the open the door, next ஜன்னல், இதெல்லாம் ஓபன் பண்ணிட்டு தான் நீங்க என்ன பண்ணணும், நீங்க சுவிட்சையை போடணும். ஏன்னா எதிர்பாராத ஒண்ணு இருந்துச்சுன்னா அங்க ஸ்டோரேஜ்ல இருக்கிற போது எரியக்கூடிய பொருள் இருக்கும், ஹீட் இருக்கும். திறக்கும் போது ஆக்சிஜன் கிடைக்காம உள்ள ஆக்சிஜன் கெடும் போது உள்வாங்கி வெளித்தள்ளுற ஃபயர் இன் பேக் வித் ட்ராக்னு சொல்லுவாங்க, ஃபயர் ஃப்ளோடிங் சொல்லுவாங்க. இந்த அரிய வாய்ப்பு அளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.